அமைச்சரவையினுடைய ஒரே ஒரு முடிவு கொழும்பு பங்குச் சந்தையிலே ஒரு பங்கினுடைய விலையை எழுபத்தைந்து வீதம் வரை அதிகரிக்க செய்தது. எந்த கம்பெனியுடைய பங்கு, என்ன முடிவு, முழுமையாக பகிர்ந்து கொள்கிறேன். கடைசி வரை இந்த காணொலியை பாருங்கள். H D F C வங்கி, Housing Development Finance Corporation Bank in Sri Lanka, ஒரு அரசாங்க வங்கி. எங்களுடைய ஊழிய சேமலாப நிதியத்தை இ பி எஃப் ஐ அடிப்படையாக வைத்துக் கொண்டு வாங்க வீட்டுக்கடன் கொடுக்கின்ற ஒரு வங்கி. கடந்த காலகட்டத்திலே ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வீட்டுக்கடன்களை கொடுத்த வங்கி. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனைக்கு பின்னர் இதனுடைய நிதி நிலவரம் சரியாக அமையவில்லை. அதன் காரணமாக ஃபிட்ச் ரேட்டிங் ஏஜென்சி இந்த H D F C வங்கியினுடைய தரத்தை ஸ்டேபிள் நிலையிலிருந்து தர இறக்கம் செய்து நெகட்டிவ் நிலைக்கு கொண்டு வந்தது. இந்த பின்னணியிலே அமைச்சரவையிலே ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. என்ன தீர்மானம் என்று சொன்னால், இலங்கையினுடைய மிகப்பெரிய வங்கியாக இருக்கக்கூடிய பேங்க் ஆஃப் சிலோன் வங்கியின் கீழ், அதனுடைய தலைமைத்துவத்தின் கீழ், அதனுடைய ஒரு சப்சிடியரியாக இந்த H D F சியை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. அவ்வளவுதான். இந்த தகவல் கொழும்பு பங்குச் சந்தைக்கு தெரிந்ததன் பின்னர் H D F C பங்கினுடைய விலை நாற்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து சடுதியாக அதிகரித்து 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 எழுபத்தெட்டு தசம் ஐந்து ரூபாய் வரை சென்றடைந்தது. வெறும் நான்கே நான்கு நாட்களில் தான். இந்த காலகட்டத்திலே H D F C வங்கியினுடைய பங்கு உங்களுக்கு இருந்திருந்தால், தெய்வம் கொடுத்தாலும் கொடுத்தது, கூரையை பிரித்து கொண்டு கொடுத்தது என்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு கட்டாயம் தோன்றியிருக்கும். சரி, H D F சியினுடைய பங்கு எழுபத்தைந்து வீதம் அதிகரிப்பதற்கு என்னதான் நடந்தது என்ற கேள்வி கட்டாயம் உங்களுக்கு எழும். பிரதான காரணம் பேங்க் ஆஃப் சிலோனின் தலைமையின் கீழ் இந்த H D F C வங்கி வரப்போகிறது என்று அறிவித்தல் மட்டும்தான். ஏனென்று சொன்னால், பேங்க் ஆஃப் சிலோனுக்கான தனி மரியாதை மக்கள் மத்தியிலே இருக்கிறது. அது அரசாங்க வங்கி, அதே நேரத்தில் ஸ்திரமான ஒரு வங்கி. அந்த வங்கியின் தலைமையின் கீழ் H D F C வருகின்ற பொழுது H D F சியினுடைய நிதி நிலவரங்கள் நீண்ட காலத்திலே சரியடையும், சரி சரியாக மாறும். சரியாக மாறுகின்ற பொழுது H D F C கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி பாதைக்கு செல்லும். வளர்ச்சி பாதைக்கு செல்லுகிறது என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், H D F C வங்கியினுடைய லாபம் அதிகரிக்கும் என்பதாகத்தான் பொருள்படும். லாபம் அதிகரிக்க அதிகரிக்க அந்த பங்கினுடைய விலை அதிகரிக்கும். ஆகவே எதிர்காலத்திலே இந்த அளவு செயற்பாடும் இடம் இடம் இடம்பெறும் என்ற எண்ணத்திலே இப்பொழுதே பங்கை வாங்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த ஒரு சென்டிமெண்ட் தான் இந்த பங்கினுடைய விலையை நாற்பத்தைந்து ரூபாயிலிருந்து எழுபத்தெட்டு தசம் ஐந்து ரூபாய் வரை கடந்த நான்கு நாட்களிலே கொண்டு செல்வதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது.
இந்த தகவல் எல்லாம் அறிவை ப- பகிர்ந்து கொள்வதற்காகவும் தகவலை வழங்குவதற்காகவும் மட்டுமே பகிரப்படுகிறது. எந்த விதத்திலும் இந்த தகவலை வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த பங்கை வாங்கவோ இந்த பங்கை வாங்கவோ விற்பனை செய்யவோ நீங்கள் முயல வேண்டாம் என்பதை கூறிக்கொண்டு, இது ஒரு பக்கம் இருக்க, ஒரு பிரதான தனியார் வங்கியினுடைய பங்கை ஒரு அரச நிறுவனம் தொடர்ச்சியாகவே விற்பனை செய்து கொண்டு வருகிறது. எந்த வங்கியினுடைய பங்கை அந்த அரசு நிறுவனம் விற்பனை செய்கிறது? உங்களுக்கு தெரிந்திருந்தால் கமெண்ட் செக்ஷனிலே கமெண்ட் செய்யுங்கள். இவ்வாறான தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பலரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாகவே பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.